அமீரகத்தின் எரிபொருள் விலையை நிர்ணயிக்கும் குழுவானது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டின் பிப்ரவரி மாதத்திற்கான பெட்ரோல் மற்றும் டீசல் விலையை தற்போது அறிவித்துள்ளது. கடந்த ஒரு சில மாதங்களாக எரிபொருள் விலையானது முன்னர் இருந்த விலையை விட தொடர்ந்து குறைக்கப்பட்டு வந்த நிலையில் பிப்ரவரி மாதத்தில் விலையானது சற்று உயர்த்தப்பட்டுள்ளது. எரிபொருள் குழுவின் பிப்ரவரி மாத விலைப்பட்டியலின்படி பிப்ரவரி ஒன்றாம் தேதி முதல் சூப்பர் தொண்ணூத்தி எட்டு வகை பெட்ரோல் விலையானது லிட்டருக்கு இரண்டு திராம்ஸ் எண்பத்தெட்டு பில்ஸாக அதிகரித்துள்ளது. இந்த வகை பெட்ரோல் ஜனவரி மாதத்தில் இரண்டு திராம்ஸ் எண்பத்தி ரெண்டு பில்ஸாக இருந்தது. அடுத்ததாக ஸ்பெஷல் தொண்ணூத்தைந்து வகையை சார்ந்த பெட்ரோல் விலையானது லிட்டருக்கு இரண்டு திராம்ஸ் எழுபத்தி ஆறு பில்ஸாக உயர்ந்துள்ளது. இந்த வகை பெட்ரோலானது ஜனவரி மாதத்தில் இரண்டு திராம்ஸ் எழுபத்தோரு பில்ஸாக இருந்தது. மூன்றாவது வகை பெட்ரோலான இ பிளஸ் தொண்ணூத்தி ஒன்று பெட்ரோலானது தற்போது லிட்டருக்கு இரண்டு திராம்ஸ் அறுபத்தி ஒன்பது பில்ஸாக அதிகரித்துள்ளது. இது ஜனவரி மாதத்தில் இரண்டு திராம்ஸ் அறுபத்தி நான்கு பில்ஸாக இருந்தது. அதே சமயம் ஜனவரி மாதத்தில் ஒரு லிட்டர் மூன்று திராம்ஸாக இருந்து வந்த டீசல் ஆனது பிப்ரவரி மாதத்தில் இரண்டு திராம்ஸ் தொண்ணூத்தி ஒன்பது பில்ஸாக குறைந்துள்ளது.